Taste Daily. Taste the Daily.
Murugayan sir, பெண்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுல என்ன சிக்கல் இருக்கு? இப்போ நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் அதிகமாயிருக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படிங்கிறத தமிழக மகளிர் ஆணையம் சொல்லியிருக்கு. இது அதிமுக சொல்லியிருந்தா கூட இல்லை எதிர்கட்சிகள் சொல்லியிருந்தா கூட இது ஒரு அரசியலுக்காக சொல்றாங்க அப்படிங்களாம். மகளிர் ஆணையம் சொல்லியிருக்கு. ஏன் சட்டமன்றத்திலே முதலமைச்சர் பேசியிருக்காரு அப்படிங்கும்போது பெண்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுல என்ன சிக்கல் தான் இருக்கு திமுகவுக்கு?
எல்லோருக்கும் வணக்கம்.
ம்
இப்போ நீங்கள் வந்து என்னதான் பெரிய குற்றச்சாட்டுகளை வந்து நடக்கிற தவறுகளுக்கு இந்த அரசு பொறுப்பு என்று சொல்வதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரிங்க.
அது அதிமுக ஆட்சி இருந்தால் திமுக அதே தான் சொல்லும்.
ம்
திமுக இருந்தால் அண்ணா திமுக ஆட்சி நடக்கக்கூடிய எல்லா ஆட்சியிலையும் ஆமாம், இது அது பேசலாம் பேசலாம்.
சார், நான் முதல்ல சொல்லிட்டேன், அரசியல் ஆதாயத்துக்காக வந்து எதிர்கட்சி இதை சொல்லல, தமிழக மகளிர் ஆணையம் சொல்லியிருக்கு.
இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கும் இந்தியாவிலேயே மிகவும் பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஊருன்னு சொன்னால் அது நம்ம தமிழ்நாடு தான்.
ம் அப்படிங்களா?
ஆமாம், இன்னைக்கும் அது வந்து இந்தியாவே ஏற்றுக்குது, இந்தியாவே ஏற்றுக்குது.
ஏன் நீங்க சமீபத்துல நடந்த கோயம்புத்தூர் மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை பார்க்கலீங்களா?
இங்கே இருக்கலாம், இல்லை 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 எல்லாம் இருக்குங்க இருக்குங்க ஐயா.
அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் பார்க்கலீங்களா? என்ன சொன்னோம்னா பட்டியல் நீண்டிகிட்டே போகும் சார்.
இல்லை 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 மற்ற இடங்களில் நடப்பது இல்லை இல்லை மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது,
இல்ல ஒரே ஒரே நிமிஷம், நீங்க எதன் அடிப்படையில சொல்றீங்க தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமான? இங்க ஒரு நிமிஷம் இருங்க சார். வயது வித்தியாசம் இல்லாம இங்க வந்து பாலியல் குற்றங்கள் நடக்குது. குழந்தையில இருந்து பாட்டி வரையும் பாதுகாப்பு இல்லை இல்லைங்களா? ஸ்கூல்ல பாதுகாப்பு இல்ல, ஹாஸ்பிட்டல்ல பாதுகாப்பு, எங்கேயுமே பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கும்போது எதன் அடிப்படையில சொல்றீங்க நீங்க?
அதாவது நீங்கள் தமிழ்நாட்டில் வந்துங்க பல லட்சம் பெண் பெண்கள் வந்து இன்னைக்கும் ராத்திரிக்கு பதினோரு மணிக்கு வேலை முடித்து விட்டு வருகிறார்கள். எல்லாம் நாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். லட்சக்கணக்கான பெண்கள் வெளியே நடமாடிக்கிட்டு இருக்கிற காலம் இது.
ஏன் அதுக்காக வேலைக்கு போகாமல் இருப்பாங்களா?
அது ஒரு காலம். ஆறு மணி ஆனால் பெண்கள் வெளியே வரக்கூடாது என்று சொல்லியிருந்த காலம்
சரி,
ஏங்க அதெல்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடிங்க.
இன்றைக்கு அது அல்ல. இன்றைக்கு வந்து கல்வியில் உயர்ந்த நாடு, மாநிலம், அது மாதிரி எல்லா வகையிலையும் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டில் உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு மாநிலம்.
இல்ல ஆ சரிங்க,
அதனால வந்துங்க குற்றம் குறைகள் நிச்சயமாக எல்லா ஆட்சியிலையும் குறைகள் இருக்கிறது, குற்றங்கள் இருக்கு.
நாங்க அப்படி கடந்து போக முடியாது சார்.
அதனால நீங்க பெண்களுக்கு இழைக்கக்கூடிய பெண்களுக்கு இழைக்கக்கூடிய குற்றங்களை நான் மற்ற ஆமா
சார் ஒரு நிமிஷம் இருங்க. ஏதோ ஒன்னு ரெண்டு தவறுகள் நடந்தா குற்றங்கள் நடக்கிறது இயல்புதான் அப்படிங்கறத நம்ம கடந்து போலாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் அப்படின்னா யோசிச்சு பாருங்க. ஏன் முதலமைச்சர் தானே சொல்றாரு நூத்தி ஒன்பது சதவீதம் அதிகமா இருக்குன்னு, நாங்க சொல்லலையே, எதிர்கட்சிகள் சொல்லலையே.
இல்லை இல்லை இல்லை
அப்படிங்கும்போது அப்ப முதலமைச்சரை ஒத்துக்கிறாருன்னு தானே அர்த்தம் இங்க நடக்குதுன்னு.
சார், நீங்க மற்ற விஷயங்கள்லாம் கூட வக்காலத்து வாங்கி பேசலாம். ஆனால் பெண்களுக்கு நடக்கக்கூடிய பாலியல் தொல்லை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாம் எந்த வக்காலத்தும் வாங்குறதுக்கோ அல்லது சப்போர்ட் பண்ணுறதுக்கோ நான் தயாராக இல்லை.
திமுக கூட்டணி கட்சிகள் அப்படிதானே இருக்கு
ஆனால் வந்து இருக்க இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் எட்டு கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல நாம் இருக்கக்கூடிய போலீஸ் காவல்துறை என்பது மிகவும் குறைவு.
சார்.
அவங்க வந்து பொதுவான இடங்களில் மக்கள் நடமாட்டம் சார், நீங்க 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 வந்து குற்றம் நடத்தியவனை பிடிச்சாச்சு, சுட்டு பிடிச்சாச்சு, ஏதோ பண்ணியாச்சுன்னு வச்சுங்க, ஜெயிலில் போட்டாச்சு, எல்லாம் பண்ணியிருக்காங்க.
அதிமுக அதிமுக ஆட்சியில இதே காவல்துறை தானே சார் இருந்துச்சு.
அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ, தவறு நடந்து விட்டது. தவறு நடந்த பிறகு இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன செய்யணுமோ ஒரு அரசு அதை கடமையை சரியாக
இல்ல நீங்க ராஜேஷ்
என்ன கடமை,
செய்திருக்கிறது,
ராஜேஸ்வரி பிரியா மேடம் பேசும்போது ஒரு
என்ன கடமை?
சரியாக
அது
விஷயம் சொன்னாங்க
மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆயிருக்கு.
இருக்கிறது. ஆனா நீங்க பாருங்க, நீங்க அம்மையார் பேசுனது மாதிரி நம்ம ஒரு பக்கத்துல இப்படி பார்க்கும்பொழுது இன்னொரு சைடில் வந்து நாமும், ஏன்னா நம்மகிட்ட இருக்கிற போலீஸ் கட்டுப்பாடு என்பது மிகவும் குறைவு.
சார். இல்ல நீங்க இல்ல இல்ல முருகேசன் ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க வந்து எட்டு கோடி மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு
ஏதோ ஏதோ அதிமுக ஆட்சியில மக்கள் தொகை கம்மியா இருந்த மாதிரியும் திமுக ஆட்சி வந்த பிறகுதான் எட்டு கோடி மக்கள் வந்த மாதிரியும் பேசுறீங்க.
இல்ல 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 நீங்க எல்லாரும் இல்ல இந்த
அதிமுக ஆட்சியில இதே மக்கள் தொகை தான், அதிமுக ஆட்சியில இதே போலீஸ் பாதுகாப்பு தான்.
இல்ல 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 அதெல்லாம் நடந்தது.
அப்படி இருக்கும்போது திமுக ஆட்சியில குற்றங்கள் அதிகமா இருக்குது, அதற்கு நிர்வாக தோல்விதான் காரணம் அப்படிங்கிறாங்க.
உங்களோட மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கரே சொல்றாரு, இத்தனை சதவீதம் நாற்பது சதவீதம் பாலியல் குற்றங்கள் அதிகமா இருக்குன்னு சொல்லி நீங்க வந்து இப்ப வக்காலத்து வாங்கி பேசுறீங்க.
இல்ல நான் வக்காலத்து வாங்கி பேசல மேடம்.
நீங்க இல்ல இல்ல நீங்க
ஆனா வந்து நீங்க இந்த தவறுகள் நட அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த தவறு நடந்து இன்னும் ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் கூட ஆகலை.
சரிங்க.
அப்போ அந்த பெண் வந்து தனிப்பட்ட முறையில் ராத்திரி பதினோரு மணிக்கு தனியா போய் ஒரு பகுதியில
இல்ல இல்ல இது தவறு, இது
இல்ல இல்ல இல்ல
இருந்து பண்ணாருன்னு
தவறு. ஒரு நிமிஷம் இருங்க
பேசுங்க, அவரை விட்டுருங்க.
சொல்லி அதை நீங்க நீங்க வந்து இந்த மக்கள் தன்னை தானே, நீங்க என்னதான் காவல்துறை பாதுகாப்பா
சார். முருகன் சார் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்களேன். அண்ணா அண்ணா
ஓஹோ,
இருந்தாலும்
யூனிவர்சிட்டியில
தன்னை தானே பாதுகாத்துக் கொள்ளணும்னா உங்களுக்கு எதுக்கு ஓட்டு போட்டாங்க?
நம்மை தானே பாதுகாத்து கொடுக்கிற பொறுப்பும் நமக்கு
சார் முருகேசன்
உங்களுக்கு எதுக்கு ஓட்டு போட்டாங்க?
இருக்கணுங்க, நமக்கு இருக்கணுங்க.
சார் ஒரே நிமிஷம்,
திமுகவுக்கு எதுக்கு
அது ரொம்ப முக்கியம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த மாணவி
ஓட்டு போடணும்?
நீங்க இப்படி பேசி பேசி எல்லாரையும் கெடுக்காதீங்க.
என்ன கெடுக்கிறோம்?
இல்ல இல்ல கெடுக்கலைங்க,
நீங்க உங்களோட
இல்ல எல்லாரையும் கெடுக்காதீங்க.
இல்ல தங்களை
ஓரளவுக்கு நமக்கு நாமே
இயலாமையை இயலாமையை
சார் முருகேசன்
பாதுகாப்போடு வாழுகின்ற
ஆட்சி செய்ய தெரியல,
சார்
நிலையையும் உருவாக்க வேண்டும்.
ஆட்சி செய்ய தெரியல, உங்களோட இயலாமை, பெண்களை பாதுகாக்க முடியல அப்படிங்கறத நீங்க வெளிப்படையா சொல்லிட்டு போங்க.
இல்ல இல்ல இல்ல
அதை விட்டுட்டு நம்மள நாமளே பாதுகாத்துக்கணும், நாமளே ஒழுங்கா இருந்துக்கணும், டாஸ்மாக நாங்க இரவு நேரம் முழுக்க தொடர்ந்து வச்சிருப்போம், நீ தான் குடிக்காம இருந்துக்கணும், இப்படிதான் நியாயம் பேசுவீங்களா?
ஏங்க இல்ல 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 இல்ல
இதுதான் உங்க நியாயமா?
இல்ல சார், நம்மளை நாமளே பாதுகாத்துக்கணும், காவல்துறை எதற்கு, ஆட்சியாளர்கள் எதற்கு சார்?
அப்ப நீங்க சரி, உங்கள் ஆட்சியில வந்து கம்ப்ளீட்டா மூடிட வேண்டியானா? உங்க ஆட்சியில வந்து அப்ப நீ கம்ப்ளீட்டா சாராய கடை ஒயின் ஷாப்ல மூடிட வேண்டியானா?
நாற்பத்தி ஒரு நாள் கொரோனா காலகட்டத்துல நாற்பத்தி ஒரு நாள் நாற்பத்தி ஒரு நாள் கொரோனா காலகட்டத்துல திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் டாஸ்மாக மூடுனாங்க. நீங்க மூடுனீங்களா? கொரோனா இரண்டாவது அலையில நீங்க மூடுனீங்களா?
மேடம் மேடம் இந்த இரண்டு ரெண்டு ரெண்டு ஆட்சியுமே நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா
திமுக தகுதி இருக்கா டாஸ்மாக் பத்தி பேச? நாற்பத்தி ஒரு நாள் மூடப்பட்டிருந்தா இல்லையா சொல்லுங்க பாப்போம். இல்ல இல்ல, குறைந்தபட்சம்
இல்ல முருகேசன் சார் நீங்க எதற்கு எடுத்தாலும் ரெண்டு ஆட்சி ரெண்டு ஆட்சி
ஏதாவது ஒரு ஆட்சி
குறைந்தபட்ச தகுதி இருக்கா உங்களுக்கு?
சொல்லக்கூடாது.
ஆமா நீங்க மூடினீங்களா?
நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப அதிமுக ஆட்சி இன்னைக்கு போதைப் பொருள் பல பேர் நம்ம அடிபடுறதுல கேட்கறோம்ல, அந்த பேரெல்லாம் அதிமுக ஆட்சியில வந்துச்சா? இல்ல அதிமுக ஆட்சியில பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நடந்துச்சா?
அதெல்லாம் பல ஆண்டுகளாக குஜராத் துறைமுகத்திலிருந்து குஜராத் துறைமுகத்திலிருந்து
அஞ்சு மடங்கு அதிகமா இருக்கு போதைப் பொருள் புழக்கம்.
நீங்க தமிழ்நாட்டை பேசுங்க சார்.
ஆயிரக்கணக்கான கிலோ கஞ்சாக்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள புழங்கிக்கிட்டே இருக்கு. இந்தியா முழுவதும் புழங்குது, தமிழ்நாட்டிலையும் புழங்கிட்டு தான் இருக்கு, எப்பொழுதும் புழங்கிட்டு தான் இருக்கு.
என்ன ஆதாரம் இருக்கு அதிமுக ஆட்சியில போதை பொருள் புழங்குனது அப்படிங்கிறது? என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட சொல்லுங்க. இல்ல நம்ம போற போக்குல பேசக்கூடாது இல்ல சார். அதிமுக ஆட்சியில போதை பொருள் புழங்குனுச்சு அப்படிங்கிறது என்ன ஆதாரம் இருக்கு? இல்ல இப்ப நீங்க இன்னைக்கு நடக்கிற திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி கம்பேர் பண்ணுங்க, எவ்வளவு குற்றங்கள் இன்னைக்கு நடக்குது.
அதெல்லாம் நிறைய
அப்ப இங்க நிர்வாக தோல்விதானே பிரதான காரணமா இருக்கு.
இல்லைங்க. நீங்க அந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில குற்றங்கள் கொஞ்சம் கூடி இருக்கிறது உண்மைதான், நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
பாதிக்கப்படுறது மக்கள் தானே சார். நம்ம அப்படி சொல்லிட்டு கடந்து போக முடியாது இல்ல
அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல இல்லைன்னு சொல்ல நாம வந்து நம்ம எட்டு கோடி மக்கள் இருக்கிற இடத்துல வந்து நம்முடைய பாதுகாப்பை நாமும் ஓரளவுக்கு பாதுகாப்போடு
சார். காவல்துறை எதுக்கு
இந்த மாதிரி
நடந்து கொள்ள கற்றுக்கொள்ள
சார் இருக்கு?
தயவு செய்து பேசாதீங்க.
வேண்டுங்கிற.
இந்த இந்த
இல்ல சார் இப்படி நீங்க பேசுறது
நீங்க நீங்க இல்ல இல்ல இல்ல
மாதிரியான பேச்சு பேசாதீங்க.
இல்ல இல்ல இப்படி பேசுறது இல்ல.
நீங்க மக்களுக்கு நீ அந்த உணர்வை உருவாக்குவதற்கு நாம் தவறுகிறோம் என்று நான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல.
நீங்க திமுகவுக்கு இப்போ முட்டு கொடுக்கிற மாதிரி இல்ல
சரி சரி, இப்படி
நடந்துவிட்ட
இருக்கு.
இப்படி சொல்லிடுவோம், இப்படி சொல்லிடுவோம்.
நடந்து நடந்து விட்டது தவறு, அதை நான் கண்டிக்கிறேன்.
எங்களுக்கு எங்களுக்கு எங்களை இப்படி சொல்லிடலாம்.
நடந்து விட்டது தவறுங்க, அதை கண்டிக்கிறோம் இந்த அரசு. ஆனா வந்து அது காவல்துறை வந்து பின்னாலேயே ஒரு இருங்க இருங்க ஒவ்வொரு இல்ல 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 இல்ல
மக்களை பாதுகாப்பதற்கான ஆட்சி எங்களுக்கு வக்கில்ல, எங்களுக்கு வக்கில்ல, அதனால நீங்க பாத்துங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
இல்ல அந்த கேள்வி நீங்க உள்வாங்கிக்கணும், உண்மைதானே சார்?
ஒவ்வொரு ஒரு ஒரு மனிதனுக்கும் நீங்க ஒரு பத்து போலீஸ்
நீங்க ஒரு மக்களை
சார்
பின்னால போயிட்டு இருப்பானா?
பாதுகாக்க கூடிய திறமை எனக்கு இல்ல அப்படின்னு ஒத்துக்குங்க நீங்க.
ஒரு ஒரு நிமிஷம் இருங்க சார். சின்ன குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்க சார் பாலியல் குற்றங்களால அப்படிங்கும் போது மேடம் சொல்ற மாதிரி எங்களுக்கு ஆட்சி நடத்தவே தகுதி இல்ல, வக்கு இல்ல அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்றாங்கல்ல
அதெல்லாம் கண்டிக்கத்தக்கதுதான் சார். சார் அதெல்லாம் கண்டிக்கத்தக்கதுதான் சார், இல்லைன்னு சொல்ல சார், இதெல்லாம் கண்டிக்கத்தக்கதுதான். பெண்களுக்கென்று பல திட்டங்களை இந்த அரசு கொண்டு வந்திருந்தாலும்
சார். கண்டிக்க ஒவ்வொரு தவறு நடக்கும் போதும் இது கண்டிக்கத்தக்கது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறது பிரச்சனை இல்ல.
ஏங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அந்த ஆயிரம் ரூபாய் டாஸ்மாக்கு போகுதுங்க. ஏங்க
முதல் சம்பவம் நடக்கும் போது சரி, முதல் சம்பவம் நடந்துருச்சு, அடுத்து நம்ம ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தா இல்ல பெண்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தி இருந்தா அடுத்தடுத்த குற்றங்கள் நடக்காதே.
என்ன சரி, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன், இருங்க இருங்க, என்ன என்ன பாதுகாப்பு கொடுக்க முடியும்? இந்த நீ கோவை விஷயத்தை எடுத்துக்கங்க, என்ன பாதுகாப்பு கொடுக்கணும்?
ம் அது
தனியா ஒரு காட்டுல போய், ஏங்க ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல வந்து தனியா ஒரு காட்டுக்குள்ள போய் ஒரு
நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன்
இருங்க, பதில் தானே கேட்டீங்க?
கார்ல போய் ரெண்டு பேரை வந்து இது பண்ணுவாங்கன்னா நீங்க வந்து அப்படியே பின்னாடி ஒரு பத்து
இரவு நேர
இல்ல பதில் தானே கேட்டீங்க சொல்றாங்க, இருங்க
போலீஸ் போய் நின்று இருக்கணுமா? ஏங்க இதெல்லாம் நடைமுறை சாத்தியம்
ஒரு
இருங்க சார்,
இல்லாத ஒண்ணு பேசுறீங்க.
நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க,
இருங்க சார், பதில் கேட்டீங்களே.
இல்ல, நீங்கள் வந்து தங்களை
பதில் சொல்ல விட மாட்டாங்க,
இல்ல
தாங்களே
டெக்னிக் அது.
ஒரு நிமிஷம் இருங்க சார்.
பாதுகாத்துக் கொள்ளுகிற அந்த மனப்பக்குவம் மக்களுக்கு கொண்டு வர வேண்டும்.
இல்ல நீங்க பதில் கேட்டீங்க, பதில் கேட்டீங்க, பதில் சொல்லுவாங்க, சொல்லுங்க மேம்.
ஆ
முன்னாள் அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி அவர்கள் சொல்லியிருக்காங்க, இரவு நேர ரோந்து பணியை காவல்துறையினர் சரியாக மேற்கொள்ளவில்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இது உண்மையான கருத்தா இல்லையா? நீங்க இரவு நேரத்துல ரோந்து பணியை மேற்கொண்டீங்கன்னா இந்த மூணு காலேஜோட பேக் சைடு, அது விமான நிலையத்தோட பேக் சைடு, மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதினா ஒண்ணு அங்க மக்களே உள்ளுக்குள்ள போகாத அளவுக்கு நீங்க தடுப்புகளை ஏற்படுத்திருக்கணும்.
ம் ம்
அக்சஸே பண்ண முடியாதுங்கிற மாதிரி நீங்க அக்சஸ் ஓபனா போட்டுட்டு அங்க ரோந்து பணியிலே இல்லைன்னா இது இது வந்து கவர்மெண்ட் மிஸ்டேக்கா இல்லையா?
இல்ல அங்க சமூக விரோத செயல்கள் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஆன்சர் பண்ணுங்க.
இதற்கு முன்னாடி ஒரு கொலை சம்பவம் நடந்ததால குற்றச்சாட்டு இருக்கும்போது அங்க வந்து பாதுகாப்பு உறுதிப்படுத்திருக்கணும்ல.
அதுதான் சொல்றேன், ஒண்ணு அக்சஸ க்ளோஸ் பண்ணிருக்கணும், அல்லது நீங்க பாதுகாப்புக்கு அங்க போலீஸ் எப்பவுமே இருக்கணும்.
இன்னொரு திருட்டுத்தனமா அங்க மது விற்கிறாங்க.
ரெண்டுல ஒண்ணு இருக்கணும்ல.
இப்ப இவங்க சொன்ன மாதிரி மதுதான் இதுக்கு பிரதான காரணமா இருக்குன்னா அங்கேயும் திருட்டுத்தனமா மது வித்துட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கு அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க
இருக்கிறது. நீங்க வந்து மது விற்கிறதுங்கிறது வந்து காலங்காலமா வந்து அது ஒரு தவறான வழியில நடந்துகிட்டே இருக்கு.
சார்? இது என்ன சார், எதை கேட்டாலும் அந்த ஆட்சியில் நடக்கலையான்றீங்க, காலங்காலமா நடக்குதுன்றீங்க
தமிழ் தமிழ் சமுதாயமே இன்றைக்கு வந்து மதுவுல மயங்கி கிடக்கிறது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல.
சார். தமிழக மகளிர் ஆணையம் சொல்லி இருக்கு சார், இதுக்கு என்ன பதில் இருக்கு? காலங்காலமான்றீங்க, அந்த ஆட்சியில் இல்லையான்றீங்க, என்ன பதில் உங்ககிட்ட? இன்னும் ஒரு ஒரு முறையான ஒரு பதில் வரமாட்டேங்குதே.
முறையான அதுனா நான் வந்து என்ன சொல்றதுன்னா, தவறுகள் நடக்கிறதுன்னா ஒத்துக்கிறேனே, தவறுகள் நடக்கிறது, தவறுகள் நடக்குது.
இயல்புதான் அப்படின்னு திமுக ஆட்சிக்கு வந்தா தவறு நடக்குது இயல்புதான்றீங்களா?
நீங்க நீங்க அங்கின்றும் இங்கின்றுமா தவறுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது உடனடியாக இந்த அரசு நடவடிக்கை எடுக்கிறதா இல்லையா?
நடவடிக்கை எடுக்கலன்னு தானே இங்க பிரச்சனையா இருக்கு.
எடு இல்ல இல்ல எடுக்குது சார், நடவடிக்கை எடுக்காம இல்ல.
என்ன நடவடிக்கை சார் எடுத்திருக்கு?
அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையிலையும் உடனடியாக தாக்கல் செய்து தண்டனை பெற்றுக் கொண்டிருக்கிறார்.
இல்ல ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு
இப்பொழுது
சிபிஐ
ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு
கோயம்புத்தூர் விஷயத்திலையும்
விசாரணைக்கு போறதே வேண்டாம்னு சொல்லுங்க.
அடையாளமா இருக்கக்கூடிய ஒரு கல்வி நிலையம், அங்கேயே போய் இந்த மாதிரி ஒரு குற்ற செயல் நடக்குது அப்படின்னா இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது
கோயம்புத்தூர் விஷயத்திலையும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து குற்றவாளியை சுட்டு பிடித்திருக்கிறார்கள். நீங்க தவறு அங்கு தவறு நடந்தால் அப்படியே விட்டுடல, அந்த தவறுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, அவர்களுக்கு குற்றவாளிகள் பிடிக்கப்படுகிறார்கள், எல்லாம் பண்றாங்க.
சார்? விருகம்பாக்கத்தில் நடந்த திமுக கூட்டத்துல பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை, என்ன நடவடிக்கை எடுத்தது திமுக?
வாபஸ் வாங்க வச்சாங்கல்ல, அதை தான் சொல்லுவாரு.
சொல்லுங்க சார், என்ன நடவடிக்கை எடுத்தது?
அந்த அவங்கள அவங்கள உருட்டி மிரட்டி அவங்கள உருட்டி மிரட்டி வாபஸ் வாங்க வச்சாங்கல்ல, அதுதான் அவங்களோட திறமை.
நடவடிக்கை எடுத்துட்டோம் எடுத்துட்டோம்ன்றீங்களே, என்ன நடவடிக்கை எடுத்தது? ம்
அதை தான் சொல்ல முடியும் சாதனையா. பெண்களை எப்படி பாதுகாக்கணும்னு கேள்வி கேட்கறீங்கல்ல, அப்ப வந்து உண்மையாகவே விந்தையா இருக்கு.
ம் சொல்லுங்க சார், அதுல என்ன நடவடிக்கை திமுக அரசு எடுத்தது?
பாதுகாப்பு அப்படிங்கிறது என்னன்னே தெரியாம இருக்கீங்க.
திமுக நடத்துற ஒரு கூட்டத்துல அங்க பாதுகாப்புக்கு இருக்க ஒரு பெண் காவலருக்கு பாலியல் சீண்டல் திமுகவினரே கொடுக்குறாங்க அப்படின்னா இங்க எங்க பாதுகாப்பு எங்க உறுதிப்படுத்தி இருக்கீங்க?
இல்ல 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 அதெல்லாம் அதெல்லாம் வன்மையா இல்ல சார், அதெல்லாம் வன்மையா கண்டிக்கத்தக்கதுதான்.
என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சொல்லுங்க
அதுக்குரிய தண்டனையை மக்கள் கொடுப்பார்கள்.
சார். என்ன சார் இது?
நீங்க பாருங்க, நீங்க நீங்க சொல்றது இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல நீங்க சொல்வது நீ இல்ல இல்ல நீங்க அது மாதிரி அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்து தொண்டர்களே வந்து இந்த மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு சூழ்நிலை உருவாக்குவார்கள் ஏன்னா அதுக்குரிய தண்டனையை மக்கள் கொடுக்க போகிறார்கள், அவ்வளவுதான்.
இல்ல மக்கள் தான் தண்டனை கொடுப்பாங்கன்னா ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்க? முதலமைச்சர் அப்பா ஸ்டாலின் முதலமைச்சர் என்ன பண்றாருங்க? இல்ல சார், மேடைக்கு மேடை என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க, எங்களுக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் பேசுறாருல்ல சார்.
ஆமா,
இதெல்லாம் கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்கணும்ல. நம்மளோட ஆட்சியில இவ்வளவு ஒரு அவலங்கள் நடக்குது, பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு இருக்கும்போது அதை ஒரு காது கொடுத்து கேட்கணும்ல.
இந்த ஆட்சியை பொறுத்தவரையில் அவர்களால் முடிந்த வரையில் தான் வந்து மிகவும் சாமர்த்தியமாகவும் கெட்டிக்காரத்தனமாகவும்,
சாமர்த்தியமா இப்படி குற்றவாளிகளை
குற்றவாளிகளை காப்பாத்துற
அதாவது சாமர்த்தியமாகவும் கெட்டிக்காரத்தனமாகவும் நல்ல சிறப்பான முறையிலும் ஆட்சியை கொண்டு போக வேண்டும்
பாதுகாக்கிறீங்களா
குற்றவாளிகளை காப்பாத்துறாங்கன்றாரு
நினைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அப்படி நினைக்கிறார், செயலாற்றுகிறார்கள்.
நினைக்கிறார், அவ்வளவுதான்.
ஆனால் காவல்துறையிலே சில காவல்துறையிலே வந்து சில பின்னடைவுகள் இருக்கிறது.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், ஹாசினி கொலை வழக்குல தஷ்வந்த்ன்ற குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை வரைக்கும் வாங்கி கொடுக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில.
நான் இல்லைன்னு சொல்றேன்,
ம்
அந்த குற்றவாளி இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் போய் தப்பிச்சு அவன் குற்றமே செய்யலன்னு வெளியில வந்துட்டான். இதை விட கொடுமையான விஷயம் என்ன இருக்கும்?
ம் குற்றவாளிகளை திமுக அரசு பாதுகாக்குதா?
குற்றவாளிகளுக்கு உறுதுணையாக திமுக இருக்குங்கிறதுக்கு என்னால ஒரு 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 எடுத்துக்காட்டு சொல்ல முடியும்.
இல்ல சார், இப்படி ஒவ்வொரு குற்றங்கள் நடக்கும் போது திமுக அரசு அவங்களை பாதுகாத்துக்கிட்டே இருந்தா இங்க நம்ம என்ன செஞ்சாலும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க, ஒரு தைரியம் வந்துடாதா குற்றவாளிகளுக்கு?
அது உண்மைதான். அரசு வந்து எந்த சூழ்நிலையிலும் வந்து ஆளுங்கட்சியோ அரசோ வந்து ஆதரவா இருக்கக்கூடாது, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லைங்க.
அப்ப அடுத்தடுத்து நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு திமுக தான் இங்க காரணமா இருக்கு. அப்ப திமுக தான் காரணம் ஒத்துக்கிறீங்களா?
அதுல இல்ல இல்ல தி ஆமாம்மா இல்ல இல்ல திமுக வந்து அப்படி நீங்க சொல்லுவது உண்மையா இருந்தால், அப்படி நடப்பதென்றால் அது நம்ம ஏற்க முடியாது. அது உண்மைதான். அது அது மாதிரி தவறு தவறு தான் தவறு தான்.
நடந்துகிட்டு இருக்குதான் சார்.
அது மாதிரிலாம் நடக்கக்கூடாது.
சார். உண்மையா உண்மை அதாவது உண்மையாக இருக்குமானாலாம் கேட்க முடியாது.
அது தவறு. ஆமா
என்னென்னா நம்ம தரவுகளை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம், பத்திரிகைகள் வந்த செய்திகள் தான்.
ஓகே,
ஸோ இத்தனை குற்றங்கள் வந்திருக்க இது வரைக்கும் அவங்க சொன்ன மாதிரி இந்த கோயம்புத்தூரில் நடந்த குற்றத்தை நீங்கள் ரோந்து போயிருந்தால் அதை தடுத்திருக்க முடியும்ல, நிச்சயிக்க முடியல.
கண்டிப்பா. ஓகே,
இதே போல் நீங்கள் இங்கே இந்த சாரை பிடித்திருந்தா இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்காது இல்லை.
ம் ஓகே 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 அவர்கிட்ட
ஸோ அதை
சார், நாங்க
பதில் வாங்கிடுவோம்
செய்யாமல்
கேள்விப்பட்ட வரையில் அந்த இடத்துல எல்லாம் எப்பவுமே ரோந்து போற ஏரியா இல்ல சார். அது சரியா பார்த்த பகுதி சார்.
சார். போக வேண்டியது யார் கடமை சார்
இடம் இருக்கா?
சார் அங்க ரோந்து போற பகுதி இல்லை சார், மக்கள்
இது? இல்ல அப்ப அப்ப
என்னங்க இது?
கூட்டம் நிறைந்த பகுதி. இப்ப இருக்கு, மக்கள் கூட்டம் நிறைந்த பகுதியில் போக்க
ரோந்து காவலர்கள் என்ன பண்ணுவாங்க
ஏங்க ஏர்போர்ட்டுக்கு
அங்கே உள்ள மக்களை
சார்?
பக்கத்துலங்க, ஏன்
இல்ல சார், ஏர்போர்ட்டுக்கு
பாதுகாக்கிறதே கடினமா இருக்கு. இருக்கிற
ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல
முன்னாடி இருக்கு, காலேஜஸ் இருக்கு.
போலீஸை வச்சு இங்க மக்கள் கூட்டம் நடமாட்டம்
இல்ல
சார்?
இருக்கிற இடத்துல வந்து மக்களை பாதுகாக்கிறது
சார், ஒரு நிமிஷம் இருங்க
ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல
கஷ்டமா இருக்கு. நீங்க தனியா ஒரு காட்டுக்குள்ள போய் ரோந்து அங்க போயிட்டு இருப்பாங்களா?
முருகன் சார். இல்ல உங்களுக்கு உங்களுக்கு இன்னும் அந்த விஷயம் சரியா தெரியல நினைக்கிறேன்.
அந்த அளவுக்கு ஒண்ணும் காவல்துறை வந்து இங்க பலம் முறிஞ்சு இதா இல்ல
ஏர்போர்ட்டுக்கு இல்ல சார், இருங்க, ஏர்போர்ட்டுக்கு பின்புறம் அங்க நிறைய காலேஜஸ் எல்லாம் இருக்கு.
மூணு காலேஜஸ் காம்பவுண்ட் வருது.
மாணவர்கள் அந்த வழியா தான் போறாங்க வராங்க, மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அது. பக்கத்துல சொல்ற சம்பவம் நடந்த இடத்தோட பக்கத்துல அப்படிங்கும்போது அங்க காவல்துறை முறையா ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவங்க கடமை தானே?
சார். நீ அங்க காவல்துறை பாதுகாப்பு இருந்தால் அந்த இடத்துக்கு இவங்க கார்ல அழைச்சிட்டு போயிட மாட்டான்.
ரொம்ப வக்காலத்து வாங்காதீங்கண்ணே. ஏற்கனவே தமிழ்நாட்டுல காங்கிரஸ் இல்ல.
அந்த அவன் அந்த அழைச்சிட்டு போனான் பாரு ஒருத்தன், அவன் வந்து அங்க காவல்துறை இருக்கிறது ரோந்து இருக்கிறது இருந்தா அங்கே அழைச்சிட்டு போக மாட்டான். அதை வேற இடத்துக்கு அழைச்சிட்டு போவான்.
அதான் சார், அங்க காவலர்கள் இல்லங்கிறதானே இங்க குற்ற இங்க குற்றச்சாட்டா இருக்கு.
அவன் யான் இல்ல எங்க ரோந்து இல்லையோ அங்கதான் சார் அழைச்சிட்டு போவான்.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒண்ணு அந்த
அதான் அதான் சொல்றேன்,
ரோந்து இருந்தா அழைச்சிட்டு போக
இடத்தை அந்த
அதான் நீங்க ரோந்து
மாட்டான், அவன் வேற இடத்துக்கு
இடத்துக்கு
போயிருந்தா இது நடக்காது
போயிடுவான்.
சார்
உள்ள போக
சார்.
நீங்களே ஒத்துக்கிட்டீங்க
முடியாம அடைச்சு வச்சு
அந்த குற்றம் வேற இடத்துக்கு போயிடுவான்.
அங்க ரோந்து பணி இல்ல, அதனாலதான் அங்க தவறு நடக்குது, நீங்களே ஒத்துக்கிறீங்களே.
இல்ல தவறு தவறு செய்யற குற்றவாளி வந்து ரோந்து இருக்குன்னு சொன்னா அவன் அங்க போக மாட்டான். அதை தாண்டி இன்னும் வேற எங்கடா ரோந்து இல்லையோ அங்க போயிடுவான்.
பாத்தீங்களா? இப்ப இவங்க தரப்புல யாரு குற்றவாளி பாத்தீங்களா?
ஆக மொத்தம் தவறு என்பது நடக்கல முடிவு பண்ணிட்டான்.
பாதிக்கப்பட்டவர்கள் குற்றவாளி.
தவற
அந்த இருபத்தேழு
குற்றவாளி குற்றம் செய்த
தவறுன்னு சொல்லிடுங்க, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல இருபத்தேழு இல்ல இல்ல இருபத்தேழு வெட்டு வாங்கினாங்க, அவன் தான் இப்ப குற்றவாளின்னு சொல்றாரு.
ஏன்னா ஏற்கனவே காங்கிரஸ் தமிழ்நாட்டுல இல்ல, இன்னமும் இல்லாம போயிடும். தயவு செஞ்சு பெண்களுக்கு எதிர்ப்பா இந்த மாதிரி ஒரு கருத்துக்களை பதிவு
ஏங்க
இல்ல
குற்றம் செய்த ஒரு குற்றவாளி
செய்யாது.
இல்ல என்னோட என்னோட இல்ல நீங்க பேசுறது கொஞ்சமாவது ஒரு
முடிவெடுத்து விட்டார் என்றால் நீங்க வந்து காவல்துறை என்னதான் முயன்றாலும் கூட குற்றம் இல்லாதவருக்கு போல சார்.
இல்ல
நியாயமா இருக்க சொல்லுங்க பாப்போம்.
கூட்டணி தர்மம் சொல்லிட்டு
கார்ல கார்ல முன் சீட்ல
அதெல்லாம் நான் ஒண்ணு அதுல
இதெல்லாம் சொல்லவே சொல்ல, தயவு
உட்கார்ந்திருக்காங்க.
இல்ல, அதுக்காக நான் சப்போர்ட் பண்ண
செஞ்சு சொல்லலாம்.
குற்ற
விரும்பல.
ஐயா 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 ஒரு நிமிஷம்.
குற்ற பின்னணி இருக்க ஒரு அருவாளை வச்சுக்கிட்டு வெளியில சுத்துறாங்க அப்படின்னா இங்க எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு இருக்கு? இல்ல குற்றவாளிகளை எந்த அளவுக்கு திமுக அரசு கண்காணிச்சிட்டு இருக்கு?
ஒரு ஒரு ட்ரெயின்ல கர்ப்பிணி பெண் கர்ப்பிணி பெண்ணை பாலியல் சீண்டல்
நீங்க சொல்வதை ஏற்கிறேன்.
பாலியல் தொல்லை
பண்ணி தள்ளி
அது
கொடுக்குறாங்க அப்படின்னா எந்த
விட்டுட்டாங்க,
எப்படிமா காவல் நிலையத்துல
அளவுக்கு இங்க பாதுகாப்பு இருக்கு?
அவனும் குற்றவாளி.
அதிகாரிகள் முன்னு கழுத்த இருக்கிறாங்க. காவல் நிலையத்துல அதிகாரிகள் முன்னு கழுத்த இருக்கிறதெல்லாம் எங்க நடக்கும்?
இங்க இப்ப பாக்குறோம் இப்ப பாக்குறோம் பேருந்து ஓட்டுநரா பிளாட்ஃபார்ம்ல இருக்க
சினிமால கூட எடுக்க மாட்டாங்க சார் அந்த மாதிரி.
பிளாட்ஃபார்ம்
பெண்களை பாலியல் வன்கொடுமை சீண்டல் செய்திருக்கிறாங்க. அசிங்கமா இல்லையா? இதுக்கெல்லாம் எங்க இருந்து வருது தைரியம்?
இல்ல சார், இப்போ நீங்க ஒரு திமுக அரசு மீண்டும் மீண்டும் ஒரு தவறு பண்ணுது. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல மாணவி பாதிக்கப்பட்ட போது அந்த மாணவியோட தனிப்பட்ட விவரங்களை வெளியிடுறீங்க. கோயம்புத்தூர் விவகாரத்துல ஏன் அந்த மாணவி எங்க போகணும், அந்த நேரத்துல என்ன வேலை அப்படிங்கிறீங்க. இப்படி பாதிக்கப்பட்டவங்களே நீங்க குற்றவாளிகளை மாத்திட்டு இருந்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க எப்படி வந்து ஒரு புகார் கொடுக்க முன் வருவாங்க?
முதலமைச்சர்
இல்ல
இல்ல குற்றம் சார், குற்றம்
தொகுதியிலேயே
குற்றவாளிகளுக்கு மீண்டும் மீண்டும் இது தைரியத்தை உருவாக்காதா?
செய்தவனை குற்றம் செய்யலைன்னு சொல்லல. குற்றம் செய்தவன் குற்றவாளி தான், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல. இன்னும் சொல்ல போனா நாமும் கொஞ்சம் இல்ல நாமும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும்னு சொல்றேன்.
இல்ல இப்படி திமுக அரசு பாதுகாத்துக்கிட்டே இருந்தா குற்றங்கள் அடுத்தடுத்து நடந்துகிட்டே தானே இருக்கும்.
இல்ல இல்ல நீங்க அந்த
நீங்க
முதலமைச்சர்
சார் இது போன்ற
அந்த அந்த கேஸ
தொகுதியிலேயே அண்ணா அண்ணா
ஊடகங்கள் இது போன்ற ஊடகங்கள்
ஐயா ஐயா நீங்க
முதலமைச்சர் தொகுதியிலேயே
நம்ம நம்ம நாட்டு பெண்கள், இளம் பெண்களுக்கு, அதுவும் படிக்கக்கூடிய, அதுவும் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறது டிகிரி, அந்த பெண்ணு
பிஜி ஃபர்ஸ்ட் இயர்,
சார்
போய் நீங்க
அது
முதுகலை படிப்பு சார்.
வந்து அது இருக்கலாம் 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 ஒரு இளம் பெண்ணு தன்னை தானே எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அட்வைஸையும் இது போன்ற நிறுவனங்கள், இது போன்ற டிவி
P G first year P G first year okay, அதான் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு வக்கில்ல,
இல்ல
நிறுவனங்கள் அந்த மக்களுக்கு
அதனால அவங்க பாத்துக்கணும், அப்படித்தான் சொல்லுங்க.
நீங்க என்ன விஷயத்தை புரிஞ்சுக்கல.
விழிப்புணர்வை, அந்த விழிப்புணர்வையும் கொடுக்கணும்.
அப்ப அப்ப வெளியில போனா அப்படிதான் நடக்கும்னு சொல்றீங்களா?
வேற ஒண்ணும் இல்ல. அல்ல இல்ல இல்ல தவறு
இல்ல வெளியில போனா அப்படிதான்
நான் என்ன சொல்றேன், ஐயாவுக்கு
இல்ல.
நடக்கும்னு சொல்ல வரீங்களா?
ஐயாவுக்கு வெளிப்படையா ஒரு விளக்கம் கேட்டுக்கிறேன்.
எல்லா பெண்களுக்கும் அப்படி நடந்துடுறது இல்ல, எல்லா பெண்களுக்கும்
முதலமைச்சர்
ஐயா
அப்படி நடக்கிறது இல்ல.
தொகுதியிலேயே இரவுல சாலை ஓரத்தில் இருக்கவங்க போய் வெட்டி இருக்காங்க
தம்பி ஒரே ஒரு விளக்கம் கேட்டுக்கிறேன். இல்ல இல்ல ஒரே ஒரு விளக்கம் கேட்டுக்கிறேன்.
வரேன் மேம். ஆ சொல்லுங்க.
நீங்க
தொகுதியிலேயே.
வரேன் சார்.
தப்பானவங்க இரவு நேரத்துல அங்க இருக்காங்கன்னு சொல்றீங்களா? முன் சீட்ல உட்கார்ந்து இருக்காங்க ரெண்டு பேரும்.
ம்
ஒரு ஆண் துணையோட இருக்காங்க.
நீங்க அந்த கேஸ முழுசா பாருங்க.
கரெக்ட்.
டிரைவர் சீட்ல அந்த பையன் உட்கார்ந்து இருக்காரு, பக்கத்து சீட்ல அந்த பொண்ணு உட்கார்ந்து இருக்கு. நீங்க அப்படி தப்பு செய்யறவங்களா இருந்தா இங்க இடம் இல்லையா? இங்க விடுதிகள் இல்லையா? நீங்க என்ன பேசுறீங்க? ஒரு பெண்ணை நோக்கி குற்றவாளி ஆக்கணுங்கிறதுக்காக ஆக்க கூடாது. ஸ்ட்ரிக்டா எல்லாரும் சேர்ந்து பண்றது ரொம்ப தவறான செயல்.
ம்
இந்த கேஸ முழுசா பார்த்துட்டு பேசுங்க. மீண்டும் மீண்டும் நீங்க சொல்றீங்கன்னா நான் சொல்வது போலதான் சொல்லுவேன். பாதுகாப்பு அளிக்க திமுக அரசுக்கு வக்கு இல்ல. அதனால பெண்கள் பத்திரமா வீட்டுக்குள்ளே இருங்க, வீட்டுக்குள்ளே இருங்க, வேற யாரும் எங்கேயுமே போக வேணாம், படிக்க போக வேணாம், வேலைக்கு போக வேணாம்.
இப்ப வீட்டுக்குள்ள மகளிர் இருந்தாலும் உள்ள போடுறாங்கம்மா.
ஏங்க பண்ணை வீடுகள்ல போய் கொலை பண்ணிட்டு வராங்களே முதியோர, அப்புறம் அதுக்கு என்ன சொல்லுவாரு?
வீட்டுக்குள்ள பெண்கள் இருந்தாலும் பாலியல் சீண்டல் இருக்கு, வெளியில இருந்து உள்ள வராங்க.
அப்ப என்ன பண்ணுவாங்க? எங்கதான் போறது?
ஓகே ஓகே நான் முதற்கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன்.
பெண்கள் எங்க போய் இருக்க முடியும்?
அடுத்த சுற்றுல பேசுவோம். முருகேன் சார், நீங்க இப்ப பொன்முடி விவகாரத்தை குரலார் சார் சொன்னாரு, அவரு ரொம்ப அநாகரிகமா பெண்கள் குறித்து பேசிட்டு அவரை தண்டிக்கிற மாதிரி நாங்க தண்டிப்போம், அப்புறம் அவருக்கே துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுப்போம் அப்படின்னா இங்க இது எப்படி நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு?
தண்டிக்கிறக்கே வேணாமே.
இல்ல அது இவர் செய்த ஒரு பெரிய சாதனையை வந்து கொச்சைப்படுத்துவது போல அவர் வந்து அந்த பெண்ணிடம் அப்படி பேசியது வந்து தவறு. அதை உணர்ந்து கொண்டார் முதலமைச்சர், உணர்ந்து கொண்டார்.
தவறுன்னு சொல்லிட்டு நம்ம பதவி கொடுத்துருவோமா?
அதுக்கு தண்டனை வந்து வாழ்நாள் பூரா உனக்கு ஒண்ணுமே இல்லை போன்னு சொல்றது இல்லை.
வாழ்நாள் இல்லை சார், மூணு மாசம் சார், நாலு மாசம் அஞ்சு மாசம்
என்ன சரி போ, உனக்கு வந்து போ, நீ அந்த பதவி விட்டு எடுக்கிறேன்னு எடுத்துட்டாரு. இப்பொழுதைக்கு தேர்தல் வருது, இப்போ தேவை இருக்கு அந்த பகுதியில் வந்து அந்த
இல்ல இப்ப நீங்க
உங்களுக்கு தேர்தல் வந்தா
மக்கள் வந்து அந்த ஒரு வார்த்தை
மறைஞ்சிடும்.
தேவை இருக்குன்னு சொன்னா பெண்ணை இவ்வளவு இழிவாக பேசியவருக்கு பொறுப்பு கொடுப்பீங்களா?
சார் எங்களுக்கு எவ்வளவோ இல்லை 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 எங்களுக்கு
இது மக்கள் மத்தியில எதிரொலிக்காதா சார்?
பெண்ணை எவ்வளவு இழிவாக
இல்லை சார் அது
இல்ல
என்னால சொல்ல முடியல, அதனாலதான் அதை நான் மென்ஷன் பண்ணல.
அவங்க அவங்க இல்லை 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 அவங்க
ஒரு பெண்ணாக என்னால
okay
அவங்க கட்சி முடிவு.
அவர் பேசின விஷயத்தை கூட சொல்ல முடியல. அதை அண்ணா அவர்கள் சொன்னாரு, அதையும் அவரால் ஓப்பனா
இந்த பாருங்க, இந்த பாருங்க,
okay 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 ம்
சொல்ல முடியல.
அவங்களுடைய கட்சி முடிவது
இல்ல மேடம், கட்சி முடிவுன்னு நம்ம சொல்லிட்டு கடந்து போக முடியாது சார்.
இல்லை
இப்ப பொன்முடி பெண்கள் குறித்து அநாகரிகமா, ஒரு நிமிஷம் இருங்க, பெண்கள் அநாகரிகமா பேசுறாரு.
இல்லை இல்லை தவறான வார்த்தை
அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த விவகாரத்துல ஞானசேகரன் திமுக நிர்வாகி, தெய்வ செயல் திமுக நிர்வாகி அப்படிங்கும் போது இங்க திமுகவினர் தானே பெரும்பாலான குற்றங்களை ஈடுபடுற மாதிரி இருக்கு.
சார்.
ஈசிஆர்ல கார்ல திமுக கடி கொட்டு கட்டிட்டு துரத்துனவங்க திமுகவினர் அப்படிங்கும் போது,
கூட்டி போட்டு தானே போனாங்க
விருகம்பாக்கத்தில்
விருகம்பாக்கத்துல திமுகவினர் அப்படிங்கும் போது திமுகவினர் அதை ஒரு லைசன்ஸா பயன்படுத்திட்டு குற்றங்கள்ல ஈடுபடுற மாதிரி இருக்கு. அதை அரசு வேடிக்கை பாக்குற மாதிரி இருக்கு.
நீங்க இப்போ இப்போ சார் கூட சொல்றாரு, இது மாதிரி கோயம்புத்தூர்ல இது நடந்து போச்சு. அவர் உடனே சாரை பற்றி பேசிட்டு இருக்காரு, அதாவது இந்த ஓட்டு திருட்டை பற்றி பேசுறாரு சொல்றாரு.
ஆமா சார், கரூர்ல நடந்ததுக்கு நைட்டோட நைட்டா ஓடுறாரு.
சார் சார் ஒரு முதலமைச்சர் சார் சார் ஒரு இல்லை இல்லை அது அது வேற சம்பவம் சார், அது வேற சம்பவம், இது வேற சார்.
உதயநிதி ஸ்டாலின் துபாயில இருந்து வராரு அப்படின்னா இங்க ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கும் போது அங்க போயிருக்கணும்ல.
ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போகல?
அது வந்து இல்லை இல்லை இல்லை
சரி, இதோட கம்பேர் இதோட கம்பேர் பண்ணுவோம்.
கள்ளக்குறிச்சிக்கு போகல இல்ல, போதை பொருளை கட்டுப்படுற இடத்துக்கு
கள்ளக்குறிச்சிக்கு போகல
அது வந்து அது அப்படிதாம்மா குடிச்சிட்டு
போகல இல்ல
அதோட பத்து லட்சம் ரூபாய்
போய் தன் சாவை தானே ஏற்படுத்தி கொண்டவங்க, தானே
சார்.
கொடுக்கும் போது
கள்ளச்சாராயத்தை குடிச்சு சாவை
இல்ல இது தவறு
பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கும் போது
ஏற்படுத்திக்கிட்டு இது வந்து யதார்த்தமா
முருகேசன் சார், ரொம்ப தவறு சார்.
சார்.
அன்பார்ச்சுனேட்டா நடந்ததுக்கும் சம்பந்தம் இல்லை.
விக்கிறனாலதான் சார் குடிக்கிறாங்க.
அது இதுவும் கம்பேர் பண்ணி பேசக்கூடாது.
இல்ல அப்போ அந்த கலெக்டர் சொன்னதுனாலதான் அது
என்ன
இல்ல
கலெக்டர் சொன்னாரு எந்த பிரச்சனையும் இல்லை, கள்ளச்சாராயம் இல்லைன்னு சொன்னதுனால தான் அத்தனை பேரும் போய் குடிச்சாங்க.
அதனால வந்து இருங்க, ஒரு குற்றம் இல்ல, ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு பாலியல் குற்றம் நடந்து விட்டது, அதுக்கு வந்து உத்தரவு போட்டாச்சு, அதுக்காக
இல்லைன்னா ரெண்டு பேர் தான் செத்து இருப்பாங்க.
ஏங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல நடக்குது, கோயம்புத்தூர்ல நடக்குது, மரக்காணத்துல நடக்குது, திரும்ப திரும்ப இங்க கோயம்புத்தூர்ல நடக்குது.
பிடிக்க சொல்லி உத்தரவு போட்டாச்சு. அதுக்கப்புறம் எட்டு கோடி இருங்க, உடனே அதையே ஒரு இருங்க
அப்ப என்ன உங்களோட ஆட்சியோட லட்சணம் என்ன?
இல்ல, இது நடவடிக்கை இல்லாததன் காரணம் தான் அடுத்தடுத்து தொடர்ச்சியா நடக்குது.
தொடர்ச்சி அதே மாதிரியான நிகழ்வு
இல்லைங்க, ஒரு
ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தா, ஒரு பாடம் புகட்டி இருந்தா அடுத்து குற்றவாளிகளுக்கு ஒரு பயம் வந்திருக்கும்ல சார்.
நடக்குது இல்ல? ஆனா நிர்பயா வழக்குக்கும் இந்த கோயம்புத்தூர் சம்பவத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, உயிரோட இருக்கு, உயிரோட இல்ல, அவ்வளவுதான் வித்தியாசம். இது எவ்வளவு பெரிய சம்பவம் உலக நாடுகள் மத்தியிலே.
சார் சார் நான் ஒட்டுமொத்தமா என்ன சொல்றேன், எந்த ஆட்சியிலையும் எந்த ஆட்சியிலையும் எங்கள் ஆட்சியில் எந்த தவறும் நடக்காதுன்னு வாக்குறுதி கொடுத்து யாரும் ஆட்சிக்கு வர முடியாது.
இதை இது நாங்க எல்லாம் எப்படிதான் தமிழ்நாட்டை எந்த நிலைமை கொண்டு போயிட்டீங்க, பாதுகாப்பற்ற இடமாக.
சார் நீங்க இல்ல, நீங்க
ஆனால் தவறுகள் நடக்கிறது,
தலைக்கு மேல
ஏன் சார் கடந்த ஆட்சி
நான் இல்லை என்று சொல்லவில்லை.
வெள்ளம் போகுது சார்.
காலங்களோட ஒப்பிடுறீங்க, வேற ஆட்சியோட ஏன் ஒப்பிட்டு பேசுறீங்க?
ஆனால் வந்து இல்ல இல்ல நீங்க தவறுகள் நடக்குதுன்னா அதை பத்தியே சார் அது அது இல்ல இல்ல நீங்க அதை பத்தியே பேசுவதுதான் ஒரு முதலமைச்சருடைய வேலை இல்லைங்க.
நம்ம ஆட்சியை பாருங்க, Tamil Nadu எப்படி சீரழிஞ்சு போய் கிடக்கு. அப்புறம் என்ன வேலைங்க?
எல்லாத்தையும் பார்க்கணும், அவர் எல்லாத்தையும் பார்க்கணும்.
மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதுதானே முதலமைச்சரோட.
நீங்க உடனே அதை பத்தியே ஏன் பேசல, அதை பத்தி ஏன் பேசல, ஆறு கோடி மக்களுடைய வாக்கு
சார் முருகையன் சார் ஒரு நிமிஷம் இருங்க. மக்களுக்கு
நீங்க
திருட்டை பத்தி ஏன் பேசுறீங்கன்னு கேக்குறீங்க.
பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதானே முதலமைச்சரோட ஆட்சியாளர்களோட வேலை.
உங்களுக்கு நான் என்ன கேக்குறேன் நான் என்ன கேக்குறேன்
இல்ல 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 ஒரு முதலமைச்சருக்கு பல வேலை இருக்கு சார்.
அப்ப இதை விட்டுருவாங்களா?
நீங்க கோயம்புத்தூர்ல அதை பத்தி பேச
பெண்கள் பாதுகாப்பை விட்டுருவாங்களா
பல வேலை இல்லை சார்.
இல்ல,
உங்களுக்கு
இதுவும்
அது வந்து சார்
தேவைனா
இதுவும் அவருடைய வேலை இல்லையா?
நடவடிக்கை எடுக்க வேண்டியது காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு.
சார்?
ஏன்னா அப்புறம் அதை பத்தி அதை பத்தி முதலமைச்சர் வந்து இருபத்தி நாலு மணி பேசிட்டு இருப்பாரா சார்?
காவல்துறை வழி நடத்துறது யாரு சார்? காவல்துறை கையில வச்சிருக்கிறது யாரு சார்?
ஒரு ஒரு பாலியல் தொல்லை நடந்து போச்சு, ஒரு சம்பவம் நடந்திருக்கு, காவல்துறைக்கு உத்தரவு போட்டாச்சு பிடிக்க சொல்லி, அவங்க பிடிச்சிருக்காங்க.
ஏன் நடந்தது?
அதை முதலமைச்சர் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும்.
நடக்கிறதுக்கான காரணம் யாரு?
அதையே சார்
அந்த இருபத்தி
இல்ல நீங்க
அதையே முதலமைச்சர் பேசிக்கொண்டு
நாலு மணி நேரம்
அதை பேச
இருக்குமா?
பேச.
நான்
மாட்டேங்கிறீங்களே.
இதை நீங்க பேசிட்டு இருக்கலாம்.
ஒன்னே சொல்லிக்கிறேன் தம்பி,
எவ்வளவு அழகா வர சார், எவ்வளவு
நீங்க இல்ல இல்ல இல்ல
ஒரே ஒரு பதில் சொல்லிக்கிறேன்,
அழகா திசை திருப்புறீங்க
இல்ல இல்ல இந்த ஆட்சிக்கு இந்த ஆட்சிக்கு நீங்கள் வந்து கேடு விளைவிப்பதற்காக நீங்க
ஒரே ஒரு பதில் சொல்லிக்கிறேன். அத அத
சார்.
அதையே பேசிட்டு
இல்ல
ஓகே, நேரம் இல்ல,
போறாங்க.
ஐயா ஐயா ஐயா
நேரம் இல்ல, அவருக்கு வாய்ப்பு கொடுப்போம்.
ஆனா வந்து
வர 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 சார்.
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். இருபத்தி நாலு மணி நேரம் அதை பேச வேணாம்.
பேச வேண்டாம், அதெல்லாம் சொல்லிட்டாரு.
குறைந்தபட்சம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளையாவது பேசணுங்கிறோம்.
ஓகே,
இல்ல இல்ல அது சொல்லிட்டாரு.
அந்த குற்றம் நடந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளையாவது முதல்வர் இதை இதை பற்றி வாயை திறந்திருக்கணுங்கிறோம்.
நன்றி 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 நன்றி.
புரியுதா உங்களுக்கு இப்ப?